நாம் தமிழர் கட்சி natham sivasankaran அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கும் சமீபத்தில் ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டால் கட்சி தொடர்பான செயல்களில் ஈடுபடாமல் விலகி இருந்து வந்தார். இந்நிலையில் நடந்து முடிந்த மே பதினெட்டு நிகழ்ச்சி பொதுக்கூட்டத்தில் natham sivasankaran அவர்கள் கலந்து கொண்டது தற்போது இணையத்தில் பேசும் பொருளாகியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தன் கட்சி நிர்வாகிகள் குறித்து பேசி ஆடியோ ஒன்றை வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதில் கட்சியின் முக்கிய நிர்வாகியான natham sivasankaran குறித்து பேசிய ஆடியோவும் இடம்பெற்றிருந்தது. சிவசங்கரன் நத்தம் பகுதியில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக பல போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தவர். இந்த ஆடியோ வெளியான பிறகு natham sivasankaran கட்சி மேடைகளிலும் கட்சி நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளாமல் விலகியே இருந்து வந்தார். அச்சமயத்தில் natham sivasankaran கட்சியை விட்டு விலகப் போகிறார், திமுகவில் இணைய போகிறார் என பல வதந்திகளும் வந்தது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி கொடுக்கும் வகையில் natham sivasankaran நான் சாகும் வரை நாம் தமிழர் கட்சியை விட்டு விலக மாட்டேன் என வெளிப்படையாக அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இரு தினங்களுக்கு முன் நடந்து முடிந்த மே பதினெட்டு இன எழுச்சி பொதுக்கூட்டத்தில் natham sivasankaran கலந்து கொண்ட புகைப்படங்களை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த புகைப்படங்கள் குறித்து பல விமர்சனங்களும் எழுந்திருந்தது. அதில் ஒரு நபர் உங்களை ஆதரித்து ட்விட்டரில் சண்டைகள் செய்ததை நினைத்து வெட்கப்படுகிறேன் என்று தகாத வார்த்தையில் விமர்சனம் செய்திருந்தார். அதற்கு natham sivasankaran அவர்களும் தக்க பதிலடி கொடுத்துள்ளார். அதாவது natham sivasankaran அவர்கள் தனது பதிவில் தன்மானத்தோடு இருப்பதால் தான் இதுவரை கட்சி பணியிலும் களப்பணியில் தலையிடவில்லை, அதே நேரத்தில் இனமானத்தோடு இருப்பதால் தான் இன எழுச்சி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டேன் என பதிலளித்திருக்கிறார். இதனை இணையவாசிகள் பலரும் இது சரியான பதிலடி என கருத்து தெரிவித்து வருகின்றனர்.